ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. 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 ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி.
ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே நம் வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே வசி வசி.